ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த்து ஸ்டாண்டர்டு தேர்டு டேர்மில் அலகு ஐந்து அன்றாட வாழ்வில் விலங்குகள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், டேஷ் தினசரி கால்நடைகளிலிருந்து நமக்கு கிடைக்கும் முக்கியமான பொருளாகும். எது கிடைக்குது? பால் தினசரி கால்நடைகளிலிருந்து நமக்கு கிடைக்கும் முக்கியமான பொருளாகும். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி பால். ரெண்டு, முட்டையில் டேஷ் அதிகம் உள்ளது. முட்டையில் என்ன அதிகம் என்ன உள்ளது? புரோட்டீன் அதிகம் உள்ளது. ரெண்டுக்கான பதில் புரதம். மூன்று, வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளின் எந்த பாகம் டேஷ் ஆடைகள் தயாரிக்க உதவுகிறது? வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளின் எந்த பாகம் உரோமம் தயாரிக்க உதவுகிறது அப்படின்னா உரோமம் தான் தயாரிக்கிறது. வெள்ளாடுகள்லேருந்து உரோமம் நம்ம எடுத்துக்கிறோம். மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி உரோமம். கேள்வி நான்கு, பட்டுப்பூச்சிகளை வளர்ப்பதும் பட்டு இழைகளை உருவாக்குவதும் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. செரிகல்சர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நாலுக்கான பதில் செரிகல்சர். அஞ்சு, பிரித்தெடுப்பவரின் நோய் என்றழைக்கப்படுகிறது. என்ன அழைக்கப்படுது அப்படின்னா ஆந்த்ராக்ஸ். ஐந்துக்கான பதில் option B anthrax. Second Roman, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, புரதம் மற்றும் டேஷ் பாலின் அதிகம் உள்ளது. புரதம் மற்றும் கால்சியம் பாலில் அதிகமாக இருக்குது. ஒன்றுக்கான பதில் கால்சியம். ரெண்டு, தேன் கூட்டிலிருந்து டேஷ் எடுக்கப்படுகிறது. தேன் கூட்டிலிருந்து தேன் எடுக்கிறோம். ரெண்டுக்கான பதில் தேன். அடுத்து மூன்று, ஆந்த்ராக்ஸ் நோயை உண்டாக்குவது டேஷ். ஆந்த்ராக்ஸ் நோயை உண்டாக்குவது பேசில்லஸ் ஆந்த்ராசிஸ். மூணுக்கான பதில் பேசில்லஸ் ஆந்த்ராசிஸ். நான்கு, இயற்கை இழைகளிலேயே வலிமையான இழை எது அப்படின்னு பார்க்கும் பொழுது பட்டு இழை. ஐந்து, அமைதி பட்டு டேஷாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அமைதி பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்து தேர்ட் ரோமன், சரியாக தவறாக பார்த்துடலாம். ஒன்று, இயற்கையில் மிகப்பெரிய கொடை விலங்குகள், கரெக்டு தான். ரெண்டாவது, குதிரையின் உரோமம் ஓவியம் தீட்டும் தார் தூரிகையில் பயன்படுத்தப்படுகிறது, இதுவும் கரெக்டு தான். மூன்று, பட்டுப்பூச்சி கம்பளி இழைகளை தருகிறது, இது வந்து தவறு. பட்டுப்பூச்சி வந்து பட்டு இழைகள் தானே கொடுக்கும், இங்கே கம்பளின்னு கொடுத்துருக்காங்க, அதனால் அது தவறு. நான்கு, அஹிம்சை பட்டின் மறுபெயர் மல்பெரி பட்டு, இதுவும் தவறு. ஐந்து, ஆந்த்ராக்ஸை குணப்படுத்துகிற சிறந்த மருந்து பென்சிலின், இது கரெக்டு. அடுத்து பொறுத்துக்க பார்த்துடலாம். கூட்டுப்புழு, கூட்டுப்புழு அப்படிங்கிறது பட்டுப்பூச்சி. அமைதி பட்டு அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசம். பிராய்லர் அப்படிங்கிறது கோழிப்பண்ணை. இனிப்பான திரவம் அப்படிங்கிறது தேன். ஆடு அப்படிங்கிறது இறைச்சி. அடுத்து ஒப்புமை பார்த்துடலாம். நீர் குழாய் மின்சாரம், நீர் வந்து குழாயில் வருது. மின்சாரம் அப்படிங்கிறது மின் கம்பியிலேருந்து வருது. தாமிரம் அப்படிங்கிறது கடத்தி, கட்டை அப்படிங்கிறது கடத்தா பொருள், நீளம் அப்படிங்கிறது மீட்டர், மீட்டருடைய அளவு, மின்சாரம் அப்படிங்கிறது அம்மீட்டர், மில்லி அப்படிங்கிறது ampere, micro ampere ten power six A அப்படிங்கிறது டென் பவர் த்ரீ ஏ அப்படிங்கிறது ஆன்சர் வந்து டென் பவர் சிக்ஸ் ஏ. அடுத்து கூற்று காரணம் பார்த்துடலாம். கூற்று, விலங்குகளின் உரோமங்களிலிருந்து இழைகள் எடுக்கப்படுகிறது. கூற்று கரெக்டு தான். காரணம், ஆடு, யாக், அல்பாகா, உரோம ஆடு அல்பாகா அப்படிங்கிறது மற்றும் முயல் கம்பளி இழைகளை தருகிறது. இதுவும் கரெக்டு தான். அப்போ ஒன்றுக்கான பதில் என்ன? கூற்றும் காரணமும் சரி, அதான் கரெக்டு. அடுத்து ரெண்டாவது கூற்று, பெனிசிலின் மற்றும் சிப்ரோஃப்ளோக்சாசின் கூற்று கரெக்டு தான். காரணம், இந்த மருந்துகள் பசு அம்மையை குணமாக்கும். காரணமும் காரணம் தவறு. அப்போது ரெண்டுக்கான பதில் கூற்று சரி, காரணம் தவறு.
சிக்ஸ்த் ரோமன் மிக குறுகிய விடை தருக பார்த்துடலாம். ஒன்று, பாலிலிருந்து கிடைக்கும் பொருட்களில் எவையேனும் இரண்டினை தருக. பாலிலிருந்து என்னெல்லாம் நமக்கு கிடைக்குது? தயிர் கிடைக்குது, நெய் கிடைக்குது. ரெண்டு மட்டும் கேட்டிருக்காங்க இல்லையா? அந்த குறுகிய விடை அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு மட்டும் எழுதினாலே போதும். பாலிலிருந்து கிடைக்கிற பொருட்களில் தயிர், நெய். அடுத்து ரெண்டு, விலங்குகளிடமிருந்து கிடைக்கும் இரு வகையான இழைகள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பளி, பட்டு, இந்த ரெண்டுமே விலங்குகளிடமிருந்து கிடைக்கிற இழைகள். மூன்று, கத்தரித்தல் என்றால் என்ன? இதுக்கான பேஜ் நம்பர் நூற்றி ஏழில் இருக்குது. கத்தரித்தல் இருக்கு இல்லையா? கத்தரித்தல் அப்படிங்கிறது ஆடுகளின் உடலிலிருந்து உரோமங்கள் கத்தரிக்கப்படுகின்றன, உடலின் சதை பகுதிகளிலிருந்து பிரித்து எடுக்கப்படுகின்றன. இது கத்தரித்தல் எனப்படும். மூணுக்கான பதில் இது. நான்கு, ஆந்த்ராக்ஸ் நோயின் அறிகுறிகளை எழுதுக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி பத்தில் இருக்குது. நான்கு, ஆந்த்ராக்ஸ் நோயுடைய அறிகுறிகளை பார்த்துட்ருக்கோம். காய்ச்சல், இருமல், மூச்சு விடுதல் சிரமம், இவை நிமோனியாவை ஒத்த அறிகுறிகளாகும். சில சமயம் இவர்களுக்கு வாந்தி எடுக்கும் சூழ்நிலையும் மற்றும் வயிற்றுப்போக்கும் ஏற்படும். நாலுக்கான பதில் இது. கேள்வி ஐந்து, செரிகல்சர் வரையறுக்க. இது வந்து பேஜ் நம்பர் நூற்றி எட்டில் இருக்குது. பட்டுப்பூச்சியின் வாழ்க்கை சுழற்சி இருக்குல்ல, பட்டுப்பூச்சிகளை வளர்த்து அதிலிருந்து பட்டு தயாரிக்கப்படுவது பட்டுப்பூச்சி வளர்ப்பு அல்லது செரிகல்சர் எனப்படும். இது வரைக்கும் ஃபிஃப்த்துக்கான ஆன்சர். மிக குறுகிய வினால ஆறாவது கேள்வி பார்த்துட்ருக்கோம். நாம் விலங்குகளை எப்படி நடத்த வேண்டும்? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி பன்னிரெண்டில் இருக்குது. நாம் விலங்குகளின் மீது அக்கறை அன்பு கொண்டு அவற்றை பாதுகாக்க வேண்டும். நம் குடும்பத்தில் உள்ள ஒரு உறுப்பினர் போல விலங்குகளையும் நாம் பேணி காக்க வேண்டும். இது வரைக்கும் சிக்ஸ்த்துக்கான ஆன்சர். செவன்த்து, அஹிம்சை பட்டை கண்டறிந்தவர் யார்? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி பத்தில் இருக்குது. அஹிம்சை பட்டு தலைப்பு இருக்கு இல்லையா, இந்த தலைப்பில் இந்தியாவின் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அரசு அதிகாரியாக பணியாற்றிய குசுமா ராஜையா அப்படிங்கிறவர் தான் அஹிம்சைப்பட்டை கண்டுபிடிக்கிறாரு. இது வந்து ஏழாவதுக்கான பதில். அடுத்து குறுகிய விடை தருக, செவன்த் ரோமன் பார்த்துடலாம். கேள்வி ஒன்று, கம்பளியின் சிறப்பம்சங்கள் மூன்றுன்னு எழுதுக. இதுக்கான பதில் நூற்றி ஏழில் இருக்குது. குறுவி குறுகிய வினா இருக்கு இல்லையா, இதில் வந்து கம்பளுடைய சிறப்பம்சங்கள் இதில் நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வெப்பம் மற்றும் தண்ணீருக்கு எதிர்ப்பு தன்மை உடையது மற்றும் இவை கிழிவதில்லை ஒன்று. இரண்டாவது, ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கொள்ளும் தன்மை உடையது கம்பளி. மூன்றாவது, கம்பளி குளிருக்கு எதிராக செயல்படுகிறது, எனவே கம்பளி சிறந்த வெப்ப கடத்தியாக கருதப்படுகிறது. நான்காவது, இது எளிதில் சுருங்காது. கம்பளியுடைய சிறப்புகள் இது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து குறுகிய விடைத்தருகளை ரெண்டாவது, பட்டின் ஏதேனும் மூன்று பயன்பாட்டை எழுதுக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி எட்டில் இருக்குது. பட்டின் பயன்கள் இருக்குல்ல, பட்டு இயற்கை அழகுடையது. கோடை காலத்தில் இது இதமானதாகவும் குளிர்காலத்தில் வெப்பத்தை தரக்கூடியதாகவும் உள்ளது. நாகரிகமான நவீன உடைகளை அழகாக தயாரிக்கவும் சிறப்பு வாய்ந்த அழகிய பட்டாடைகளை வடிவமைக்கவும் முக்கியமாக சேலைகள் தயாரிக்க இது பயன்படுது. வீட்டு உபயோகப் பொருட்களை, சுவர் அலங்கார பொருட்கள், கீரை திரைச்சேலைகள், கம்பளம் மற்றும் இதர விரிப்புகள் தயாரிக்கவும் பயன்படுது. பட்டு இழையானது மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சையின் பொழுது தையல் நூலாக பயன்படுகிறது. இது வந்து பட்டுடைய பயன்கள். இது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து குறுகிய விடையில் கோழி பண்ணையில் காணப்படுகின்ற பொதுவான நோய்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் வந்து பேஜ் நம்பர் நூற்றி ஐந்தில் இருக்குது. இந்த பாக்ஸ் இருக்குல்ல, சால்மோனெல்லோசிஸ், இது வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தக்கூடியது.
இந்நோயை வந்து பாக்டீரியா உருவாக்குது. ராணிக்கெட் நோய் அம்மை நோயை உருவாக்கக்கூடியது. இந்த நோய் வைரஸால் உருவாகுது. ஆஸ்பர்ஜில்லஸ் நோய் வந்து பலவீனம் நலிந்து போதல் ஏற்படுது. இந்த நோயை வந்து பூஞ்சை உருவாக்குது. இது வரைக்கும் மூணாவதுக்கான பதில். அடுத்து எய்த் ரோமன் விரிவான விடை தருக. இதுக்கான பதில் வந்து பேஜ் நம்பர் நூற்றி பத்தில் அஹிம்சை அஹிம்சை பட்டு பற்றி விவரிக்க கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து பேஜ் நம்பர் நூற்றி பத்தில் இருக்குது. இங்கிருந்து எழுதிக்கணும். அஹிம்சை பட்டு இருக்குல்ல, இங்கிருந்து விரிவான விடைக்கான முதல் கேள்விக்கான பதில். ஆண்டாண்டு காலமாக கொதிக்கும் நீரில் கூட்டுப்புழுக்களை போட்டு அவற்றை அழித்து அதிலிருந்து பட்டு இழைகளை எடுத்தனர். இந்தியாவில் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அரசு அதிகாரியாக பணியாற்றிய குசுமா ராஜே என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது ஆண்டு கூட்டுப்புழுக்களை அழிக்காமல் அவற்றிலிருந்து பட்டு நூலை எடுக்கலாம் என்பதை கண்டறிந்தார். ஆனால் மென்மையான முறை ஒன்றை உருவாக்கினார். கூட்டுப்புழுக்கள் கூட்டை உடைத்து கொண்டு வெளியேறும்பொழுது அவற்றை கொல்லாமல் அவை உண்டாக்கும் பட்டு இழைகளை எடுக்கலாம் என்றார். இந்த பட்டு மனிதநேயத்தின் அடிப்படையில் பாரம்பரிய முறைகளை தாண்டி உருவாக்கப்பட்டதாகும். எனவே இது அகிம்சை பட்டு அல்லது அமைதிப்பட்டு என்று அழைக்கப்படுகிறது. இவரை பின்பற்றி விலங்குகளின் நலனின் அக்கறையுள்ள ஏராளமான மக்களும் இதில் ஆர்வம் காட்டினர். விரிவான விடையளிக்கான முதல் கொஸ்டினுக்கான ஆன்சரு இந்த அஹிம்சை பட்டு ஃபுல்லாக இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கணும். விடையளியில் ரெண்டாவது கொஸ்டின்னு, பட்டாளைகளில் ஏற்படும் அபாயங்கள் யாவை? இதுக்கான பதில் நூற்றி ஒன்பது நூற்றி பத்து இந்த ரெண்டு பேஜில் இருக்குது. பட்டாளைகள் ஏற்படும் பாதிப்புகள் இருக்குல்ல, விரிவான விடையில் ரெண்டாவதுக்கான பதில் இது. பொதுவாக பட்டாளைகளில் பணிபுரிபவர்கள் நின்று கொண்டே பட்டுநூலை நூற்பதால் அவர்கள் மூட்டு வலியால் அவதிப்படுகிறார்கள். மேலும் இவர்கள் முதுகு வலியாலும் பார்வை கோளாறுகள் மற்றும் தோல் காயங்களாலும் துன்புறுகின்றனர். குறைந்த காற்றோட்டமுள்ள பகுதிகளில் இவர்கள் பணிபுரிவதால் சில சமயம் சுவாச சம்பந்தமான நோய்களான ஆஸ்துமா மற்றும் மார்பு சளியாலும் அவஸ்தைப்படுறாங்க. விரிவான விடையளிக்கு இந்த ரெண்டு பேராகிராஃப் இங்கிருந்து எழுதிக்கணும். பட்டாளைகளில் ஏற்படும் பாதிப்புகள்லேருந்து மார்பு சளியாலும் அவதிப்படுறாங்க இல்லையா, இது வரைக்கும் எழுதணும். அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு பதில் தருக கொடுத்துருக்காங்கல்ல. கம்பளி ஆலையின் கம்பளி தயாரிக்கப்படும் நிலைகள் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஏழில் இருக்குது. இங்கே இருக்குல்ல, கம்பளி உருவாக்க ஐந்து படிநிலைகள் இருக்குல்ல, அந்த ஐந்து படிநிலைகள் எழுதணும். என்னென்ன படிநிலைகள்? கத்தரித்தல், தரம் பிரித்தல், கழுவுதல், சிக்கெடுத்தல், நூற்றல். இந்த ஐந்து படிநிலைகள் இருக்குல்ல, இதுக்கான பதில் கத்தரித்தல்ல ஆடுகளுடைய உடல்ல இருந்து உரோமங்கள் கத்தரிக்கப்படுது, உடலின் சதைப்பகுதிகளிலிருந்து பிரித்து எடுக்கப்படுது, இது கத்தரித்தல் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது தரம் பிரிக்கிறது. ஒரே ஆட்டின் வெவ்வேறு பாகங்களிலிருந்து எடுக்கப்படுகின்ற உரோமங்கள் வெவ்வேறானது, இவை பின்னர் தனித்தனியாக பிரித்தெடுக்கப்படும், இது தரம் பிரித்தல் அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவது தரம் பிரித்தல், கழுவுதல், சிக்கெடுத்தல், நூற்றல். இதில் கழுவுதல் பார்த்துடலாம். தோலில் இருந்து சுத்தரித்த தோலின் உரோமங்கள் உள்ள தூசி, அழுக்கு மற்றும் எண்ணெய் பிசின் போன்றவற்றை நீக்க அதை சலவைத்தூள் கொண்டு நன்கு கழுவ வேண்டும். அதுக்கடுத்து சிக்கெடுத்தல் பார்த்துடலாம். காய வைத்த கம்பளி இழைகளை கவனத்துடன் பிரிக்கணும். இதை ஆலைகளில் உள்ள உருளைகளில் செலுத்தி பின்னர் மெல்லிய கம்பி போன்ற இழையாக மாற்றணும். இப்படி கம்பளியை தட்டையான தூளா தாளாக மாற்றுவது வலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நூற்றல் பார்த்துடலாம். இந்த வலையை குறுகிய தனித்த இழையாக மாற்ற அவற்றை நூற்பு இயந்திரங்களை அனுப்பணும். இந்த நூல் பின் பந்து போல் உருண்டையாக மாறும். இந்த நூல் பந்து பின் பின்னல்களாக மாற்றப்பட்டு ஆடைகள் நெய்ய உதவுது. இது வரைக்கும் கம்பளை உருவாக்குற ஐந்து படிநிலைகள் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்து கம்பிளியுடைய பயன்கள் பேஜ் நம்பர் நூற்றி ஏழில் இருக்குது. கம்பளியின் பயன்களை இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கணும். கம்பளி என்பது பல்வேறு வகையான பொருட்கள் செய்ய உதவும் ஒரு இழையாகும். இந்த இழைகளின் விட்டம் ஆடைகள், வீட்டிற்கு தேவையான துணிகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான பொருட்கள் செய்ய உதவுகின்றன. மூன்றில் இரண்டு பங்கு கம்பளி இழைகள் ஸ்வெட்டர், ஆடைகள், கோட் மற்றும் விளையாட்டு வீரர்கள் அணியும் ஆடைகள் தயாரிக்க உதவுகின்றன. கம்பளி இழை மற்றும் இயற்கை அல்லது செயற்கை இழைகளோடு சேரும் பொழுது அவை மடிப்புக்கு எதிர்ப்பு தன்மையுடைய போர்வைகள் மற்றும் இரைச்சலை உறிஞ்சுற விரிப்புகள் தயாரிக்க உதவுது. இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதணும் கம்பளியுடைய பயன்கள். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions, குருவினா, சிறுவினா, நெடுவினா எல்லாமே பார்த்துருக்கோம்.